காலை எழுந்தவுடன் சொந்தம் வீடு சுத்தம் செய்யுங்க. சாமானியம் எண்ணெய் குளித்து தண்ணீரில் சுத்தம் அடையுங்க. வேதியத்தை தொலைவோ விளக்கத்தையோ அணைக்காமல் சுத்தமான இடத்தில் வழிபாடு துவங்கு. இரண்டு. ஆலயம் செல்லுங்கள். வீட்டு ஆலயம் வழிபாடு. விஷ்ணு வெங்கடேஸ்வரர் ஆலயத்துக்கு அருகிலோ வீட்டு ஆலயத்தில் விஷ்ணு சிலைக்கு பூக்கள், தீபம், நெய், நெஞ்சார்த்தம் நெஞ்சு சமர்ப்பிக்கவும். சனிக்கிழமை அன்று ஆலய தரிசனம் சிறப்பு. சனிக்கிழமைகளில் போவதற்கு முயற்சி செய்யுங்க. விஷ்ணு ஸ்தோத்திரங்கள், விஷ்ணு சக்திரநாமம் ஒரு சுருக்கமான ஸ்தோத்திரம் அல்லது நமஸ்காரங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்தால் சிறந்தது. சமர் போல். குறைந்தது பத்து முதல் முப்பது வரை நாமம் அல்லது ஒன்று பகுதி ஸ்லோகங்கள் தினமும் சொல்லுங்கள். வேகும் உணவு கட்டுப்பாடு, விரதம், உணவு குறைப்பு. சனிக்கிழமை முழு விரதம் போகாமும் ஒரு நேரத்தில் ஒரு சிறிது உணவு, ஒரே உணவு அல்லது பழம் மட்டும் உண்ணலாம். அன்னதானம் தானம் செய்கிறீர்கள் என்றால் அது மிக விரும்பத்தக்கது. புகழ் ஒருங்கிணைப்பு. தர்ம அல்லது தேவம்பட்டவர்களுக்கு அன்னம், பழங்கள், கீழு பொருட்கள் தானம் செய்யவும். நீண்ட காலத்திற்கு தேவையானவர்களுக்கு கபடு, பண உதவி அல்லது சமய பொருட்கள் வழங்கலாம். சனிக்கிழமை வீட்டு வழிபாட்டில் எண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றுவது நன்றாக கருதப்படுகிறது. தன்னம்பிக்கை, மெய் பொறுமை, பொறுப்புத்தன்மை, அன்பு வளர்க்க நோக்கங்கள். அயலவர்கள், பெற்றோர்கள், முதியோருக்கு மரியாதை மற்றும் உதவி.